நேற்றோட தொடக்கந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து ஓடியே போயிட்டேன். ஓடியே போயிட்டு இந்த வீடியோ வந்து நேற்று நான் உங்களுக்கு போட்டு அதை அடுத்த பாட்டு இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். அந்த வீட்டில் அம்மா அடித்தாங்கன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடு ஓடுன்னு ஓடிட்டேன். ஓடிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியல. நேராக எங்கள் ஊரில் வந்து அங்கே பக்கத்தில் திருப்பூரில் அப்போல்லாம் வந்து ரொம்பவுமே இந்த அளவுக்கு டெவலப் எல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் கம்மி தான். தேட்ரெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்போ பின்னாடி கேட்டு முன்னாடி கேட்டு எல்லாமே இருக்கும். அப்போ என்ன பண்ணேன், நேராக ஓடி போய் படம் போயிட்டுருந்து படம் ஓடிட்டுருந்துச்சி. அது வந்து என்ன படம்னா, அந்த கும்பக்கரை தங்கையான்னு பிரபு படம், கனகா நடித்த படம். அந்த படம் ஓடிட்டுருந்துச்சி. விடு விடுன்னு உள்ளே போயிட்டேன். போய் அந்த டிக்கெட்டெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஓப்பனாக இருக்கும். போயிடுவோம் கதவை நீக்கி. இப்போல்லாம் தான் அவ்வளோ போட்டு எல்லாம் கேட்டு வரைக்கும் வாட்ச்மேனு செக்யூரிட்டி அப்பா என்னமோ மிலிட்ரி மாதிரி நிற்கிறாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. ஸ்கூல் விட்டாலே எங்களுக்கெல்லாம் டிவி எதுவும் இருக்காது வீட்டில். அதனால் நாங்கள் குடுகுடுன்னு ஓடி போய் பாதியிலேருந்து படம் பார்ப்போம் அப்போல்லாம். வாட்ச்மேன் ஐயா வீட்டு பக்கத்தில் தான் இருப்பார் அவர். அப்போ அது ஒரு லைஃபு, தனி லைஃப் தான். அப்புறம் சரின்னு உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒரு மணிக்கு படம் விட்டுட்டாங்க. படம் விட்டோன்னே அம்மா காலையில் சாயந்தரம் அடிச்சிட்டாங்களே, நைட்டு போய் ஒரு பத்து மணி வரைக்கும், ஒம்பது மணி ஒம்பதரைங்கிறப்ப படம் விட்டுட்டாங்க. அப்புறம் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்தோடனே பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபம், செங்குந்தார் கல்யாண மண்டபம்னு திருப்பூரில் சத் தேட்டர்கிட்ட இருக்குதுங்க. சிவன் தேட்டர்கிட்ட பக்கத்தில் தான். அங்கே வந்து யார் கல்யாணம்னே தெரில. ஆனால் பசி ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி நானும் உள்ளே புகுந்துட்டேன். போய் சாப்பிட்டேன். போய் சாப்பிட்டு போட்டு இனி வீட்டுக்கு போனால் அடி வாங்குவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்ட்டு என்ன பண்ணேன், பக்கத்தில் சத் தேட்டர் பக்கத்தில் ஒரு சர்ச் இருந்தது. அந்த சர்ச்சில் வந்து அன்றைக்கி கிறிஸ்மஸ் போல், கிறிஸ்மஸ்ஸு நீ என்னன்னு தெரில, அந்த அன்னைக்கு வந்து நல்ல விசேஷமாக இருந்ததுங்க. எல்லாம் பாட்டு பாடிட்டு ஜெபம் பண்ணிட்டு எல்லாம் ஜெபம் பண்ணிட்டு ஒரு மைக்கில் நின்று ஆடல் பாடல் எல்லாமே இருந்தது. நானும் போய் அவங்களோட ஐக்கியமாகி உக்காந்துக்கிட்டேன். உக்காந்துக்கிட்டு அவங்கள பா பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். அப்புறம் அம்மாவெல்லாம் அண்ணன் எல்லாம் ஊரில் எல்லாம் தொலாவி பார்த்துட்டு, எங்கே போனவளே காணோமே, ஏன்டா உங்களுக்கெல்லாம் ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டு இப்படி உக்காந்துருக்குறீங்க, அவள் அடி வாங்கிட்டு எங்கேயோ போயிட்டா அப்படின்ட்டு என்னைய தொலா தொலா தொலாவுறாங்க. தொலாவிட்டு அப்புறம் வந்தால் சத்தேட்டர்கிட்ட இப்படி ஃபங்க்ஷன் நடக்கிறனால அங்கே வந்தோடனே எங்கள் அண்ணன் வந்து விஸ்குன்னு தலையை தொட்டான். தலையை தொட்டோடனே அண்ணான்ட்டு இப்படி எந்திரிச்சேன், வா போகலாம் வா, எதுக்கு இங்கே வந்து உக்காந்துருக்க, எந்திரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அப்புறம் வீட்டில் போய் எங்கள் அம்மா வந்து இப்படி விட்டுட்டு நீ இந்நேரத்துக்கு போயிட்டியே, சின்ன பிள்ள யாராவது கடத்திட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, அப்போ பெரிய பொண்ணு ஆகல, சின்ன பொண்ணு தான் அப்போ, கடத்திட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னைய சமாதானப்படுத்தினாங்க. சமாதானப்படுத்தினாங்க. அப்புறம் நானும் அப்படியே சமாதானமாயிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, அப்புறம் அப்படியே லைஃப் போயிடுச்சு. அதனால் தம்பிக்குன்னா ஒன்று அதே மாதிரி இது திரு கோபிலேருந்து திருப்பூர் வர்றப்ப எனக்கு பாதி படிப்பு கெட்டு போச்சு அஞ்சாவதுலேயே. அஞ்சாவதுல கெட்டு போனோடனே என் தம்பியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்றது, கூட்டிகிட்டு வர்றது, இதுதான் எனக்கு வேலையாகவே இருந்தது. அதான் இந்த வீடியோவில் நான் எது சொல்ல வரேன்னா, சின்ன வயசுலேருந்தே அந்த பாசங்கிறது யாருக்குமே விட்டு போகாது. இப்போ இருக்கிற பசங்கள்லாம் எப்படி தெரியுங்களா? எதுக்கால கூட பிறந்தவங்க வந்தாங்க கூட பார்க்கறது கிடையாது. மூஞ்சி இப்படி திருப்பி போகிறது. யார் வீட்டில் இருந்தாலும் சரி, என் வீட்லேயா இருந்தாலும் சரி, அடுத்த வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு கூட பிறந்தவங்களுக்கு பாசங்கிறதே இல்லை. ஆனால் எங்கள் நாங்கள்லாம் அப்படி கிடையாது. என்ன சங்கடம் வந்தாலும் மூஞ்சி நேர் போய் நாங்கள் நின்றுட்டோம்னா வாவுலன்னு சொல்லி கூப்பிடுவோம். எங்கள் அக்கா நானும் அப்படித்தான், என் தம்பியும் அப்படித்தான். பாரு, போன வாரம் கூட என் தம்பிக்கிட்ட நான் சண்டை போட்டேன். என்னடா நீ இப்படியெல்லாம் இருக்கிற, என்னடா இப்படியெல்லாம் தண்ணி அடிக்கிற பிடிக்கிறேன்னு சண்டை போட்டேன். ஆனால் அடுத்த நிமிஷமே நான் போய் நின்னேன்னா, வா சொன்னா வா உட்காரு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் இது வரைக்கும் மூணு பேர் எவ்வளவோ சங்கடங்கள், எவ்வளவோ குடும்பத்தில் பிரச்சனைகள் எவ்வளோ வந்தாலுமே நாங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்று நாங்கள் விட்டு கொடுத்ததே கிடையாது. அவனுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் போவோம், அவளுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் போவோம். அந்த மாதிரி தான். ஆனால் இப்போ இருக்கிற உடன்பிறப்புகள்லாம் இருக்கிறீங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கவே இருக்காதீங்க. தயவு செய்து நம்ம கூட போ இனிமேல் வந்து நம்ம பிறக்க போகிறது கிடையாது. கூட ஒட்டி பிறந்தோம்னா நம்ம ஒரே ஒரு தாய், அந்த தாய் எவ்வளோ வேதனைப்படுவா நினச்சி பாருங்கள். அந்த தாய் எவ்வளோ வேதனைப்படுவா. நம்ம குழந்தைகள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு தானே நினைப்பாங்க. அதனால் வந்து யாராக இருந்தாலும் சரி, ஒரு கூட பிறந்த பிறப்பா இருந்தால் ஒற்றுமையாக இருங்க, பிரிவினவே வேண்டாம். இதில் எவ்வளோ சங்கடங்கள் எவ்வளோ சண்டை எது வந்தாலுமே அவங்கக்கிட்ட ஒரு ஒரு கோவத்தை காட்ட வேண்டாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.